ஒரு ரியல் எஸ்டேட் ஏஜென்ட் எப்படி தன் வாழ்க்கையை பணயம் வைத்து நீதிக்காக போராடினார் தெரியுமா? பிரியா chennai யில் ஒரு பெரிய ரியல் எஸ்டேட் நிறுவனத்தில் வேலை செய்து வந்தார். ஆனால் ஒரு நாள் அவர் ஒரு அதிர்ச்சியான விஷயத்தை கவனித்தார். சில குறிப்பிட்ட சமூக மக்களுக்கு நல்ல பகுதிகளில் வீடுகளை காட்ட மறுக்கப்படுகிறது. விலைகள் வேண்டுமென்றே அதிகமாக சொல்லப்படுகின்றன. சில சொத்துக்கள் வேண்டுமென்றே மறைக்கப்படுகின்றன. இது சட்டவிரோத பாகுபாடு என்று அவர் உணர்ந்தார். தன் வேலையை இழக்கும் பயம் இருந்தாலும் அவர் ஆதாரங்களை சேகரித்தார். H U D அதிகாரிகளிடம் புகார் அளித்தார். நிறுவனம் அவரை வேலையிலிருந்து நீக்கியது. ஆனால் கோடிக்கணக்கான ரூபாய் இழப்பீடு கிடைத்தது பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு. பிரியா இன்று தன் சொந்த நெறிமுறையான ரியல் எஸ்டேட் நிறுவனத்தை நடத்துகிறார். நேர்மை எப்போதும் வெல்லும்.